கேரளாவில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் பட்டியலின சமூகத்திற்கு எதிராக ஏற்படுத்தப்பட்ட கொடுமைகளுக்கு எதிராக போராடிய ஐயன் என்ற அய்யன்காளி அவர்கள் திருவனந்தபுரத்தில் வெங்கனூரில் 1863இல் பிறந்தவர். கேரளாவில் பட்டியல் இனத்தை சார்ந்த சமூகத்தினர் சாலையில் நடக்க அனுமதி மறுப்பு, செருப்பு அணிய மறுப்பு மற்றும் உடலை மறைக்க துணி மறுப்பு மற்றும் தலைப்பாகை அணிய மறுப்பு என்று பல்வேறு சாதிய கொடுமைகளுக்கு எதிராக போராடக்கூடிய சூழ்நிலை அங்கே இருந்தது. அது மட்டுமல்லாமல் மாடுகளுக்கு பதிலாக பட்டியலினத்தை சார்ந்தவர்களை ஏரில் பூட்டி உழுகக்கூடிய சூழ்நிலை அங்கே நிலவியது. இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை எல்லாம் தனது குழந்தை பருவத்தில் கண்ணுற்ற அய்யன்காளி அவர்கள் தான் வளர்ந்த பிறகு 2 சோடி மாடுகளை வளர்த்து அதை ஏரில் பூட்டி அனைவரும் வியக்கும் வண்ணம் மாட்டு வண்டியில் வலம் வந்தவர். கேரளாவில் தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாத பல பட்டியலின மக்கள் கிறிஸ்துவ சமயத்துக்கு மாறக்கூடிய சூழ்நிலையை தடுப்பதற்காக அய்யன்காளி அவர்கள் 1907இல் சாது ஜன பரிபாலன சங்கம், அதாவது ஏழை மக்கள் பாதுகாப்பு சங்கத்தை ஏற்படுத்தினார். இவ்வாறு கேரளாவில் பட்டியலின சமூகத்திற்கு ஏற்படுத்தப்பட்ட கொடுமைகளுக்கு எதிராக போராடிய ஐயன் என்ற அய்யன்காளி அவர்கள் முதல் தொழிலாளர் வேலைநிறுத்த போராட்டத்தை ஏற்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அங்கே மக்கள் சபை உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது மட்டுமல்லாமல் 1924இல் வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தில் அய்யன்காளி அவர்கள் நாராயணகுரு அவர்களுடன் இணைந்து பணியாற்றி மிகப்பெரிய சாதனை புரிந்தார். வைக்கம் சத்தியாகிரக போராட்டத்தின் வெற்றியின் தொடர்ச்சியாக நடைபெற்ற கோயில் நுழைவு போராட்டத்தில் காந்தியடிகளுடன் அய்யன்காளி அவர்கள் கலந்து கொண்டார்.